4 மணி நேரமாக நடைபெற்று வந்த சாலை மறியலில் பேச்சுவார்த்தையில் உடன்பாடில்லாததால் மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது. சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த மீனவ கிராமங்களான திருச்சினாங்குப்பம், திருவொற்றியூர் குப்பம், நல்ல தண்ணீர் ஓடை குப்பம், பலகை தொட்டி குப்பம் என 12 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். பாரபட்சமின்றி தங்களது கிராமங்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும், வலைகளை புதுப்பித்து தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களிடம் போலீசார், வருவாய்த்துறை அதிகாரி, மீன்வளத்துறை அதிகாரிகள் என பலரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் கூட பேச்சுவார்த்தையில் உடன்பாடில்லாததால் மீனவர்கள் தொடர்ந்து அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான குப்பன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து 4 மணி நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டு வந்த குப்பன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட மீனவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.